வந்து நிக்கிறோமா? அப்ப வாழ்க்கை ஒரு வட்டம். அதுதான் வந்தவன் போனவன் பேச்செல்லாம் கேட்டோம்னா நம்ம இந்த கதியில தான் வந்து நிக்கணும். நமக்குன்னு ஒரு சுய அறிவு சிந்தனை இருக்கா இல்லையா? அப்படி எப்படியெல்லாம் சாப்பாடு இருந்தது. முட்டை சாப்பிட்டீங்களே, கோழி முட்டை, கோழி தானே முட்டை ஓடும். எல்லா பறவையும் முட்டை ஓடுமா, குட்டி ஓடுமா? எந்தெந்த பறவை குட்டி ஓடும், எந்தெந்த பறவை முட்டை ஓடும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. காது வெளியில தெரிகிறதெல்லாம் குட்டி ஓடும், காது உள்ள இருக்கிறது பூரா முட்டை ஓடும். தெரியுமா இல்லையா? இப்ப நாட்டுக்கோழி வளர்த்தோம், நாட்டு சேவல் வளர்த்தோம். நாட்டுக்கோழியும் நாட்டு சேவலும் இணை சேர்ந்து கோழி முட்டை இடும். இதுதான் யதார்த்தம், இதுதான் இயற்கை, இதுதான் சாதி. ஆனாலும் சேவலோட சேராம சில கோழி முட்டை இடும் தெரியுமா? அது தெரியுமா தெரியாதா? கேள்விப்படலை நீங்க. எங்களுக்கு பெரிய யாருக்காவது தெரியுமா? தான் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா குப்பை அணைஞ்சு முட்டை போடுதுன்னு சொல்லுவாங்க. ஆமா, குப்பை அணைஞ்சு முட்டை இடுது இந்த கோழி அப்படின்னு சொன்னா அந்த முட்டை கூமுட்டை, அந்த முட்டை தான் பொறிக்காத போ முட்டை. இப்போ உதாரணத்துக்கு தான் அதை சொல்ல வந்தேன். ரொம்ப நாள் அதை சொல்லாமல் இருந்தேன், இப்போ இதையும் சொல்கிறேன். இப்போ நாட்டுக்கோழி முட்டையை அடை வைக்கிறோம், அவயத்தில் வைக்கிறோம். 10 முட்டை 20 முட்டை அடை வச்சா 22 நாளில் கோழி குஞ்சு பொரிச்சிடும். பொரிக்காம ரெண்டு ரெண்டு முட்டை இருக்கும். அது எந்த முட்டை? குப்பை அணைஞ்சு முட்டை இட்ட. அந்த குப்பை அணைஞ்சு இட்ட முட்டை தான் பொரிக்காத முட்டை. அந்த முட்டைக்கு பேரு இப்போ கூ முட்டை, பொரிச்ச முட்டை ஓடி எல்லாத்தையும் தூக்கி தெருவில் போட்டுருவோம். அதானே யதார்த்தம். இன்னைக்கு முட்டை தமிழ்நாட்டுக்கு எங்கே இருந்து கிடைக்குது? நாமக்கல் முட்டை மாநகர நாமக்கல்ல இருந்து வர்ற கோழி முட்டையில குஞ்சு வருது.